உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் வசதியான வாழ்க்கை தரும் வெள்ளை யானையை பற்றி அறிய இருக்கின்றோம். என்னங்க, வெள்ளை யானை வசதியா வாழ்க்கை தருமா? சரி இருக்கட்டும், வெள்ளை யானைக்கு நாங்கள் எங்க போறது? பெரிய யானையை கூட்டிட்டு வந்து அதுக்கு பெயிண்ட் அடிச்சு, ஒயிட் பெயிண்ட் அடிச்சு வீட்டில் உட்கார வைக்கணுமா? அப்போதான் வசதி வருமா? என்னங்க சொல்றீங்க? யானையை கட்டி தீனி போட முடியாது, அது உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருக்கும் பொழுது வெள்ளை யானை வீட்டில் இருந்தால் யோகம்னு சொல்றீங்களே, இது நல்லாவா இருக்கு நீங்க சொல்றது அப்படின்னு சொல்றீங்களா? யானைக்கு பெயிண்ட் அடிச்சு உங்க வீட்டில் வச்சுக்கோங்கலாம் நான் சொல்லலைங்க. இதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க. அதுக்கு முன்பு ஒரு புராண சம்பவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திரன் முருகப்பெருமானுக்கு தன் மகள் தெய்வானையை திருமணம் செய்து வைக்க வேண்டும்னு ஆசைப்பட்டாரு. அதனால் முருகப்பெருமானிடம் சென்று, என் மகள் மகிழ்ச்சியாக உங்களோட வாழ நான் அனைத்து செல்வத்தையும் உங்களுக்கு தருகிறேன்னு முருகப்பெருமானிடம் இந்திரன் சொன்னாரு. அதுக்கு முருகப்பெருமான் என்ன தெரியுமா சொன்னாரு? எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் மகளை அனுப்பினால் போதும்னு சொன்னாரு. இருந்தாலும் இந்திரனுக்கு மனம் தாங்கல. தேவர்கள் அனைவரும் பொறாமைப்பட வேண்டும், அந்த அளவுக்கு தன் மகளுக்கு அனைத்து செல்வத்தையும் தந்து திருமணம் செய்து வைக்க வேண்டும்னு இந்திரன் ஆசைப்பட்டாரு. அதனால் தன்னிடம் இருந்த அனைத்து செல்வத்தையும் முருகப்பெருமானுக்கு கொடுத்து விட்டாரு. அதோடு தன் வாகனமான ஐராவதத்தையும் முருகப்பெருமானுக்கு கொடுத்துட்டாரு. ஐராவதம்னா என்ன தெரியுமா? யானை, வெள்ளை யானை. அதையும் முருகப்பெருமானுக்கே கொடுத்துட்டாரு. கொடுத்த சில நாட்களிலேயே இந்திரனிடம் இருந்த அனைத்து செல்வமும் கரைந்து போனதாம். ஒண்ணுமே இல்லையா, நீல் பேலன்ஸ் ஆயிடுச்சான், ஆண்டி மாதிரி ஆயிட்டாராம். உடனே இந்திரனுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம ரொம்ப திண்டாடிட்டாராம். தன் மகள் தெய்வானை தன்னை விட்டு போனதனால் தான் அனைத்து செல்வமும் போய்விட்டதோன்னு வருந்தினாராம். அப்பொழுது ஒரு தேவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ஐராவதம் இருந்தது, அதாவது வெள்ளை யானை இருந்தது, அந்த வெள்ளை யானை தான் உன் அனைத்து செல்வத்திற்கும் காரணமாக இருந்தது, அதை நீ தானமாக கொடுத்துட்ட, அதனால்தான் உன்னிடம் இருந்த அனைத்து செல்வமும் போய்விட்டது, முதலில் அந்த ஐராவதத்தை நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு முருகப்பெருமானிடம் எப்படி கேட்பது, என்னோட ஐராவதத்தை குடுன்னு எப்படி கேட்பது, அன்பளிப்பாக கொடுத்த ஐராவதத்தை நான் எப்படி திரும்ப கேட்பதுன்னு ரொம்ப யோசிச்சாராம். இப்படியே நம்ம யோசிச்சுட்டே இருந்தா நமக்கு ஆண்டிக்கோலம் வந்துடுமே என்னும் பயத்துல நேரா முருகப்பெருமானிடம் சென்று, முருகா, உனக்கு நான் அனைத்து செல்வத்தையும் கொடுத்தேன், அதோடு ஐராவதத்தையும் கொடுத்து விட்டேன், அந்த ஐராவதத்தை எப்படி நான் திரும்பி கேட்பதுன்னு தெரியல, அந்த வெள்ளை யானையை நான் திரும்பி கேட்டா வரதட்சணையை திருப்பி கேட்கிற மாதிரி ஆயிடும், தேவர்கள் என்னை பார்த்து சிரிப்பார்கள், கொடுத்ததை திருப்பி கேட்கின்றாயே அப்படின்னு என்னை பார்த்து சிரிப்பார்கள், அதனால் என்ன செய்வது என்று நீங்கள் தான் எனக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும். நீங்கள் சுவாமிக்கே நாதன், சுவாமிநாதன், தந்தைக்கே உபதேசம் செய்தவர், உங்களுக்கு அனைத்தும் தெரியும், அதனால் நீங்களே எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு இந்திரன் முருகப்பெருமானிடம் சொன்னாராம். அதுக்கு முருகப்பெருமான் சிறிது நேரம் யோசித்து என்ன தெரியுமா செய்தாரு? தன் ஐராவதத்தை, அதாவது இந்திரன் கொடுத்த வெள்ளை யானையை தேவலோகம் பார்க்கும்படி வைத்தாராம்.
இதனால் இந்திரனுக்கு அனைத்து செல்வமும் திரும்பி வந்ததாம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? வீட்டில் வெள்ளை யானை இருந்தால் உங்களுக்கு அனைத்து செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, அதுக்காக நாங்கள் வெள்ளை யானையை கூட்டிட்டு வந்து வீட்டில் வைக்க முடியுமா அப்படின்னா தேவையே இல்லைங்க. வெள்ளை யானை பொம்மை இருக்கும் இல்லைங்களா, டாய்ஸ் மாதிரி இருக்கும், வெள்ளையா இருக்கும் யானை பொம்மை. அதை வந்து வீட்டில் வந்து கிழக்கு முகமாக பார்க்கும்படி வைத்தால் நிச்சயம் உங்கள் இல்லத்தில் செல்வம் நிலைத்து இருக்கும். அதனால தான் மகாலட்சுமியும் வெள்ளை யானை வைத்திருந்தார். வெள்ளை யானை இருக்கும் இடத்தில் செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அதாவது கஷ்டங்கள் இருக்காது, பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பஞ்சம் இல்லாம வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். பணம் தான் சந்தோஷமா அப்படின்னா பணம் கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்குது இல்லையா? பணம் இருந்தா தானே எல்லாரும் சுத்தி இருப்பாங்க. பணம் இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஆனால் பணம் கொஞ்சம் இருக்கணும். இந்திரனிடம் செல்வம் குறைந்து விட்டது என்பதனால் தானே அவர் வருந்தினார், முருகப்பெருமானிடம் ஆலோசனை கேட்டார். ஏனென்றால் பணம் இல்லை என்றால் இந்திரனுக்கே மதிப்பில்லை, பணம் இருந்தால்தான் எல்லாத்துக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சரி, நீங்களும் என்ன செய்யுங்க, வெள்ளை யானை பொம்மையை உங்க வீட்டுல வந்து வாங்கி வைங்க. வரவேற்பு அறையில், அதாவது ஹாலில் வந்து வெள்ளை யானை பொம்மையை வாங்கி வைங்க. அந்த வெள்ளை யானை பொம்மை வந்து கிழக்கு பார்க்கும்படி, கிழக்கு முகம் பார்க்கும்படி வைத்திருங்கள். இதனால் உங்கள் இல்லத்தில் நிச்சயம் பணம் மழை பொழியும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னங்க வெள்ளை யானையை கூட்டிட்டு வந்து பெயிண்ட் அடிச்சு வீட்டில் வைக்கணுமாலாம் கேட்டுட்டு இருந்தீங்களே, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. வெள்ளை யானை டாய்ஸ் இருக்கும் இல்லைங்களா, பொம்மை இருக்கும் இல்லைங்களா, அதை வாங்கி வந்து உங்க கிழக்கு பார்க்கும்படி உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையில் வைத்தால் நிச்சயம் உங்களுக்கு பணம் கஷ்டம் இருக்காது. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.